அஜித் இப்போ குட் பேட் அக்லி விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பொங்கலுக்கு எந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா அஜித் கார் ரேஸ்ல ஈடுபட போறாரு அப்படின்ற செய்திகள் நமக்கு வெளியில வந்துச்சு. அது குறித்தான போட்டோக்களும் வீடியோக்களும் அடிக்கடி ரிலீஸ் ஆகி அஜித்தோட ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே இது கொண்டாட்டமாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். துபாயில ஜனவரி 9ஆம் தேதி நடைபெற இருக்க GT3 சர்வதேச கார் பந்தயத்துல ஆக்டர் அஜித் பங்கேற்க போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்துச்சு. அதுவும் விடாமுயற்சி குட் பேட் அக்லி படத்துக்கு நடுவுலயே அஜித் தீவிர கார் ரேஸ் பயிற்சியிலையும் ஈடுபட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தோட லோகோவோட கூடிய ரேஸ் காரோட அஜித் விதவிதமா போட்டோக்களும் வீடியோக்களும் எடுத்திருக்காரு. இந்த ஒரு போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் தலையோட இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் மூவி, இன்னொரு பக்கம் கார் ரேஸ பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு ஆவலோட இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்க படத்துக்காக வெயிட் பண்றீங்களா இல்ல கார் ரேஸ்க்காக வெயிட் பண்றீங்களா அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.